இன்றைய தகவல் பகுதியில் திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் அவர்களது கருத்துக்கள் இடம்பெறுகிறது இவர் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக தனியார் கனரக வாகன நிறுவனம் ஒன்றில் உயர் பதவியில் இருந்து பணி ஓய்வு பெற்றவர் சென்னையில் பணியில் இருந்தபோது இவரும் இவரது துணைவியாரும் வீட்டில் தோட்டம் வைத்திருந்தனர் அப்போதே இயற்கை விவசாயத்தின் மீது இந்த தம்பதிக்கு ஆர்வம் ஏற்பட்டிருக்கிறது பணி ஓய்வுக்குப் பிறகு ஊர் திரும்பியவுடன் சொந்த நிலத்தில் விவசாயம் செய்ய துவங்கிவிட்டார் ரவிச்சந்திரன் நெல் கரும்பு சாகுபடி செய்யும் இவர் மரங்கள் வளர்ப்பதுடன் அவற்றுக்கு நடுவே மஞ்சள் பயிர் சாகுபடி செய்து வருகிறார் இயற்கை விவசாயம் செய்வதற்கு நாட்டு மாட்டின் சாணம் மட்டுமல்லாமல் அதன் மற்ற பொருட்களும் தேவை என்பதால் நிலத்திலேயே மாடுகளும் வளர்த்து வருகிறார் அவற்றிலிருந்து பெறப்படும் சாணம் உள்ளிட்டவற்றைக் கொண்டு ஜீவாமிரதம் பஞ்சகவ்யா போன்ற இயற்கை இடுபொருட்களையும் தயாரித்து வருகிறார் மஞ்சளை மதிப்பு கூட்டி விற்பது போல கரும்பை பிழிந்து நாட்டு சர்க்கரையாக்கி விற்கிறார் விவசாயி நேரடி விற்பனையாளராக மாறினால்தான் லாபம் கிடைக்கும் என்பதை ஆணித்தரமாக சொல்கிறார் வணக்கங்க என் பேர் ரவிச்சந்திரன் இது வந்து துருஞ்சாபுரம் கிராமம் திருவண்ணாமலை மாவட்டம் நான் வந்து ஒரு முப்பத்தெட்டு வருஷமாக கனரக வாகன உற்பத்தியில் வந்து பெரும்பங்கு வகிக்கிற அசோக் லேலேண்ட நிறுவனத்தில் வேலை செய்துட்டு மே ரெண்டாயிரத்து பத்தொம்போதில் டெப்டி ஜென்ரல் மேனேஜரை ரிட்டையர் ஆகிட்டு இங்கே வந்து நம்மளுக்கு சொந்த நிலம் இருந்தது அதனால் இங்கே வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்தது சென்னையில் இருக்கும்போதே வந்து சென்னையில் இருக்கும்போதே வந்து தோட்டம்லாம் வச்சு பண்ணிகிட்ருந்தோம் அந்த ஒரு இயற்கை ஜென்ரலாகவே இயற்கையில் இது இயற்கை விவசாயம் பண்ணுறதுல எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது ஃபேமிலிலேயும் அதே மாதிரி தான் எங்கள் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கரும்பு மஞ்சள் இதெல்லாம் கூட நட்டுருந்தோம் பழ வகைகள்லாம் இருந்தது ஸோ ஆனால் வந்து ஒரு சின்ன மாடி தோட்டம் மெயின்டைன் பண்ணுறது வேற இந்த மாதிரி ஒரு பதினாறு ஏக்கரை வந்து நஞ்சையும் புஞ்சையுமாக கலந்து இருக்கிறதுல அதை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது வந்து எனக்கு தெரியாத ஒரு விஷயமா இருந்தது அதனால் வந்து நான் வந்து எங் என்ன எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி யூடியூப்லாம் நிறைய செக் பண்ணும்போது ஈஷா விவசாய இயக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பெருந்துறையில் ஒரு பயிற்சி நடக்கப்போகுது உழுதுண்டு வாழ்வோம் அப்படின்னு ஒரு பயிற்சி நடக்கப்போகுதுன்னு சொன்னாங்க ச சரின்னா அந்த பயிற்சிக்கு நானும் என் மனைவியும் போய் போயிட்டு அட்டன் பண்ணோம் அதில் வந்து ஓவராலாக ஒரு ஐடியா கிடச்சிது திரு பாமையன் திரு புண்ணியமூர்த்தி அவர்கள் கால்நடை பற்றி பூச்சி செல்வம் அவர் பேசினார் அப்புறம் மார்க்கெட்டிங் பற்றி அனந்தூ பேசினார் இந்த மாதிரி ஓவரால் ஐடியா கிடச்சது இயற்கை விவசாயம்னா என்ன அப்படிங்கிறது அதுக்கு மேலே வந்து அதில் வந்து இடுபொருள் எப்படி செய்கிறது அதெல்லாம் வந்து அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை ஸோ ஓவராலாக தெரிஞ்சு போச்சு ஃபர்தராக எப்படி ப்ரொசீட் பண்ணுறது அப்படிங்கிறதப்போ இடுபொருள் பயிற்சின்னு திருவண்ணாமலையில் நடந்தது ஒரு நாள் பயிற்சி எடு இடுபொருளும் பூச்சி கட்டுப்பாடு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் ஸோ அதை போய் அட்டன் பண்ணோம் அதுக்கப்புறமா திரு நாகரத் நாயுடு அவர் தெலுங்கானாவில் அவர் ஒரு ஒரு நாள் பயிற்சி கொடுத்தாரு களப்பயிற்சி மாதிரி அதில் வந்து எஸ்ஆர்ஐ மெத்தடில் வந்து எப்படி வந்து நெல் நெல் நடவு பண்ணணும் நாற்று விடுறதுலேருந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருந்தார் தான் நெல் ஒரு கடந்த மூணு சம்பாவாக பயிர் வச்சுன்னு இருக்கோம் அதுக்கப்புறமா வந்து கோபிச்செட்டிப்பாளையம்ல ஒரு பயிற்சி நடந்தது அது என்னென்னா மரங்களுக்கு நடுவில் வந்து ஊடு பயிரை மஞ்சள் எப்படி பயிர் வைக்க முடியும் மஞ்சளுக்கு தேவையானது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேடு ஃபிஃப்டி பர்சன்ட் சன்லைட்டு ஸோ இந்த டான்ஸிங் ஷேடு இருக்கிறது வந்து இந்த மாதிரி மரங்களுக்கு நடுவில் நல்லா மஞ்சள் வரும் அதனுடைய குவாலிட்டி ஆஃப் மஞ்சளும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டு அந்த ஒரு க்ளாஸுக்கு போய் அட்டன் பண்ணிட்டு வந்தோம் அதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு இதுக்கு ஒரு இதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு ரெண்டு சம்பாவாக பண்ணிகிட்ருக்கோம் ச சம்பவம் சரி கரும்பு பயிரும் சரி இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம் இதுக்கு மேலே வந்து இன்னும் ஃபைன் டியூன் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்தது அதனால் வந்து திரு நவநீத கிருஷ்ணன் அவர்கள் மேட்டுப்பாளையம் சரி நவநீத கிருஷ்ணன் வந்து ஒரு பயோடைனமிக் அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறத பற்றி உயிராற்றல் வேளாண்மை அப்படின்றது ஒரு இரண்டு நாள் பயிற்சி ஒரு நாள் வந்து குடியாத்தத்தில் நடந்தது ஒன்று வந்து விஸ்வநாதபுரம்னு செங்கம் மாவட்டத்தில் நடந்தது செ செங்கம் தாலுக்காவில் ஸோ இது ரெண்டும் அட்டன் பண்ண பிறகு அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் இப்போது இந்த பதினாறு ஏக்கரில் நம்ம எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம் விவசாயம்னா கரும்பு வந்து ஒரு எட்டு ஏக்கரா ஒம்பது ஏக்கராவில் பண்ணுறோம் இந்த மரப்பயிர் இப்போ நீங்கள் பார்க்குற மரப்பயிர் வந்து கிட்டத்தட்ட மூணை முக்காய் ஏக்கரால இருக்குது இந்த மூணை முக்கால் ஏக்கரால ஊடு பயிராக மஞ்சள் பண்ணலான்னு போய் பயிற்சி எடுத்துகிட்டு மஞ்சள் பண்ணியிருக்கோம் இதை தவிர மீது ஒரு மூணு ஏக்கராவில் வந்து கருப்பு கவுனின் எல்லாமே ட்ரெடிஷ்னல் ரைஸ் பாரம்பரிய அரிசி வகைகள் தான் நடணுன்ற ஒரு ஆர்வம் அதனால் கருப்பு கவுனின்ற அரிசி வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரால ஒரு ஒரு ஏக்கராவில் தூயமல்லின்ற ஒரு வெரைட்டி இன்னொரு ஒரு அரை ஏக்கராவில் வந்து ஆத்தூர் கிச்சிலி சம்பா இது இதை நட்டுருக்கோம் கரும்புக்கு வந்து நாங்கள் முதல்ல இனிஷியலாக நாங்கள் வரும்போது ஒரு கிணத்துல வந்து ஒரு மூணு முக்கால் ஏக்கராக்கு மூன்றரை ஏக்கராக்கு பாயிற அளவுக்கு தான் தண்ணி இருந்தது முதல் வேலையை நாங்கள் என்ன பண்ணோம்னா இந்த கிணறு சரி பண்ணால் தான் வந்து இப்போ இந்த பதினாறு ஏக்கராகவும் பண்ண முடியும் இன்னொரு அஞ்சு ஏக்கராகவும் இருக்குது அது வந்து இன்னும் ஆர்கானிக்காக மாற்றலை இது வந்து ஸோ தண்ணி எந்த காலத்துலேயும் சப்ளை தடுப்பு தடுப்படக்கூடாது பதினாறு ஏக்கராகவும் நடனம் வந்து எந்த ஏரியாவும் மிஸ் பண்ண வீணாக விடக்கூடாது அப்படிங்கிற ஹேங்கில் முதல் கிணற வந்து சரி பண்ணோம் கிணறு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு அடிக்கு நாற்பத்தஞ்சு அடிக்கு நூறு அடி ஆழ இருக்கிற கிணறு இருக்குது இனிஷியலாக அந்த கிணறு எப்படி இருந்ததுன்னா மேலே வந்து நாற்பத்தஞ்சு அடி இருக்குன்னா கீழே வந்து பத்து அடிக்கு ஒம்போ ஒம்போது அடி அளவுக்கு தான் அப்படியே குறுகெல்லாம் அப்படி வெட்ட போதே வந்து எங்கெங்கெல்லாம் என்னமாதிரி கெட்டியான பாறை இருக்கோ அதெல்லாம் விட்டுட்டு வெட்டியிருந்தாங்க ஸோ அதனால குள்ளளவு வந்து போகிற அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டியாக வந்து அந்த கிணற சரி பண்ணும் நூறு அடி ஆழமும் வந்து ஒரே அளவு மேலே இருக்கிற அளவு கீழே வரைக்கும் வர மாதிரி பண்ணோம் அதனால் குள்ளல் நல்லா இன்க்ரீஸ் ஆச்சு இப்போ வந்து இருபத்தி நாலுங்க ஏழு எவ்வளோ நேரம் வேணாலும் விடாமல் பாய்ச்ச முடியும் நம்ம கி கிணத்துலேருந்து எல்லா இடமும் கவர் இது பண்ணலாம் யூட்டிலைஸ் பண்ணலாம் இதுக்கு மேலே அதுக்கப்புறமா அந்த முரம்பெல்லாம் எடுத்தது வந்து ஒரு ரோடாக போட்டோம் நம்மளுக்கு ஆக்சசபிலிட்டி இல்லாமல் இருந்தது கரும்பு சாகுபடி பண்ணால் அந்த ட்ரக்கு வந்து இது எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அதுக்கு வேண்டிய அக்சஸபிலிட்டி இல்லாமல் இருந்தது ஸோ இந்த முரம்பு சும்மா தானே இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அது ஒரு எட்நூறு மீட்டர் ரோடு போட்டு ஈவன் டாரஸ் வண்டி கூட வந்து போகலாம் அந்த மாதிரி ரெடி பண்ணோம் அதுக்கு அடுத்தது வந்து கரும்பு நடுறதுக்கு முன்னாடி அது வந்து எனக்கு வந்து அப்போது இந்த தண்ணி பத்துமாக போகிறதா போகிற அப்படின்ற ஒரு டவுட் இருந்ததுனால இரிகேஷன் பண்ணணும்னு இது பண்ணோம் கரும்புக்கு மட்டும் ட்ரிப்பு ஒரு எட்டு ஏக்கராக் போட்டோம் அதில் வந்து அரசாங்க மானியமாக இருந்த இதில் இருந்து இது பண்ணோம் நம்ம கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நம்ம போட்டோம் கிட்டத்தட்ட நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஒர்த் ஆஃப் இது மெட்டீரியல்ஸு வந்து அவங்களே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க இந்த ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில் ட்ரிப்பு தேவையில்லைன்னு தோன்றது ட்ரிப்பை விட வந்து தான் பாய்ச்சலில் வந்து நல்லா போகிற மாதிரி எனக்கு ஒரு தான் பாய்ச்சலாக இருக்கிறது நல்லா வளர்கிற மாதிரி ஒரு அனுபவம் வருது ட்ரிப்பை மெயின்டைன் பண்ணுறதும் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது இந்த அந்த கரும்பு பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு அஞ்சு கலப்பையில் உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் ரொட்டாவேட்டரில் போட்டு ஒம்பது கலப்பையில் ஓட்டி அப்புறமா ரொட்டாவேட்டரில் ஓட்டிட்டு நிலத்தை நல்லா நல்ல சம இது ஃபைன் இதுவாக பண்ணிவிட்டு அதில் அதில் வந்து ஒரு அறுபத்தி நாலு லோடு இந்த எட்டு ஏக்கருக்கு அறுபத்தி நாலு லோடு டிப்பர் லோடு வந்து தொழு உரம் மக்கிய தொழு உரம் போட்டு அதெல்லாம் க கலந்து இது பண்ணுது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கப்புறமா அஞ்சு அடி பார் போட்டு அடிக்கு ஒரு கரும்பு அப்படிங்கிற விதத்தில் வச்சுருக்கோம் இந்த இந்த அஞ்சடி பாரருக்கு நடுவில் வந்து முதல் வருஷம் வந்து உளுந்து போட்டோம் உளுந்து போட்டு அதை அறுவடை பண்ணது பட் அடுத்தடுத்த வருஷம் போட முடியல என்னால் இப்போது இப்போ வரப்போகிற வருஷம் போடலாமான்ற ஒரு ஐடியா இருக்குது இங்கே வந்து இந்த மரத்தோப்பு வந்து ஒரு ஆறு வருஷம் முன்னாடி வச்ச தோப்புங்க கொஞ்சம் சில மரங்கள் கொஞ்சம் சரியாக வராமல் இருந்ததெல்லாம் வெவ்வேறு டைமில் ரீப்ளேஸ் பண்ணதுனால கொஞ்சம் வேறு வேறு சைஸில் நீங்கள் பார்க்கலாம் இந்த ஆறு வருஷம் இதில் வந்து இதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணாமல் இவ்வளோ நாள் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் இதை யூட்டிலைஸ் பண்ணாமல் தான் இருந்தோம் ஏன்னா இதுக்கு நடுவில் என்ன வரும் பயிர்ன்னு எனக்கு தெ எங்களுக்கு தெரியாமல் இருந்தது இந்த ஒன்ஸ் இந்த கோபிசெட்டிப்பாளையமில் மரப்பயிர் மரக்களுக்கு மரங்களுக்கு நடுவே மஞ்சள் வந்து ஊடு பயிராக வைக்கலாம் அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு அந்த அது அதே மாதிரி இங்கே பண்ணணும் அப்படின்றது அவங்கக்கிட்டே இருந்தே விதை வாங்கி அவங்களும் ஆர்கானிக்காக பண்ணியிருந்தாங்க அப்போது அந்த ஆர்கானிக் சீடை வாங்கி தான் இங்கே ஒரு ரெண்டு ஏக்கரால இந்த மாதிரி ம மஞ்சள் பயிர் வச்சுருக்கீங்க மஞ்சள் என்னென்னா வைகாசி மாதம் நார்மலாக பயிர் பயிர் இது நடணும் அதுக்கு முன்னாடி வந்து அந்த விதையை வந்து நல்லா ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சு மெயின்டைன் பண்ணணும் வச்சுட்டு இந்த நல்ல சாயில் வந்து நல்லா டில் பண்ணிவிட்டு டில்லர் என்ன மரங்கள் இருக்கிறதுனால இதுக்கு நடுவில் வந்து சின்ன டில்லர் பவர் டில்லர் தான் பார்ப்போம் அது அதை வச்சு நல்லா டில் பண்ணி பாத்தி மாதிரி அமைச்சிட்டு அதில் வந்து அந்த மேட்டில் சைடில் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு அங்குலத்துக்கு ஒரு ஒரு கிழங்கு அப்படிங்கிற விதம் வச்சிருக்கோம் அந்த கிழங்கு வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அதை விதை நேர்த்தி பண்ணி இது பண்ணுறோம் பீஜாமிரதம்ன்ற ஒரு இது செய்து அதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதை எடுத்து தான் இந்த இதில் மஞ்சளில் மெயினாக பார்த்தோன்னா மஞ்சள் வந்து இப்போ வைகாசி மாதம் வச்சோன்னா கிட்ட கேத்தட்ட இரநூத்தி எழுபது நாள் பயிருங்க இது ஸோ ஆனால் வந்து மெயின்டெனன்ஸுன்றது பார்த்தோன்னா களை எடுக்கிறது களை கட்டுப்பாடு தான் இதில் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு முதல் வருஷம் சரியான இதை பற்றி கலை இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு தெரியாது கிட்டத்தட்ட மூணு முறை கலை எடுக்க வேண்டியதாக இருந்தது களை எடுக்கிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவு பண்ண வேண்டியதாக போச்சு அப்போது அப்புறமா அடுத்த வருஷம் இந்த வருஷம் பண்ணும்போது ஏன்னா இது வெறும்னே பேரன் லேண்டாக இருந்தப்போ இருந்தப்போ நிறைய கலைங்க இருந்தது அதனால் முதல் வருஷம் கலை கட்டுப்பாடு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அடுத்த வருஷம் இப்போது இந்த போ வைகாசியில் இதை வச்சுருக்கோம் இது வந்து அவ்வளோ ரெண்டு முறை தான் களை எடுத்தோம் கம்மி ஆளுங்களை வச்சு தான் களை எடுக்க எடுத்தோம் கிட்டத்தட்ட போன வருஷம் செலவு பண்ணதில் மூணில் ஒரு பாகம் தான் இந்த வருஷம் இதுக்காக செலவு பண்ணியிருக்கோம் இதை கூட செலவு பண்ணாமல் பண்ண முடியும்னு சில இதாக இருக்கோம் இப்போது அந்த மூடாக்கு போடுறது எப்படி அது அதெல்லாம் கொஞ்சம் கற்றுன்னு இருக்கும் அடுத்த இதில் அந்த மாதிரி பண்ணலாமான்னு இருக்கும் நடவு பண்ணி முடித்த பிறகு நார்மலாக இது மஞ்சளுக்கு வந்து அஞ்சு அஞ்சு நாளுக்கு ஒரு முறை தண்ணி பாய்ச்சணுங்க தண்ணி பாய்ச்சறது எப்படின்னா இந்த பார்த்திங்கெல்லாம் வந்து அதனுடைய நீட்டு வந்து கம்மியாக தான் இருக்கணும் ரொம்ப தூரம் தண்ணி போகக்கூடாது கொஞ்சம் உடனே உடனே போய் தண்ணி சேர்ந்துடணும் அது தண்ணி நிற்கக்கூடாது ஸோ அந்த மாதிரி தண்ணி பாய்ச்சணும் அஞ்சு நாளைக்கு ஒரு முறை இதுக்கு நடுவில் மழை வந்ததுன்னா அதெல்லாம் பாய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை அப்படி பார்த்தோன்னா இந்த இரநூத்தி எழுபது நாளில் வந்து கிட்டத்தட்ட எழுபது முறை தண்ணி பாய்ச்சுற மாதிரி வருங்க தண்ணி தனி பாய்ச்சறது போது நம்ம என்ன பண்ணுறோம் இதுக்கு வேண்டிய இடுபொருளை வந்து ஜீவாமிரதம் தான் நான் கொடுக்குறேன் வேறு எது எந்த ஒரு இடுபொருளும் கொடுக்குறதில்ல அதை தவிர நம்ம ஸ்ப்ரேன்னு பார்த்திங்கன்னா பஞ்ச பஞ்சகவியம் ஸ்ப்ரே பண்ணுறோம் இந்த எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு பூச்சி வெரைட்டியாக பத்தலை கஷாயம் ஸ்ப்ரே பண்ணுறோம் இது வந்து நார்மலாக இந்த ஆடி மாதம் ஆடி மாதத்துக்கு அப்புறமா புரட்டாசி மாதம் சமயத்தில் நிறைய பூச்சிக்கு இலைப்பை நோய் இதெல்லாம் வர வரக்கூடிய இது இருக்குது சாத்தியக்கூறு இருக்குது அதுக்கு முன்னாடியே இந்த வந்து பத்திலை கஷாயம் அடிச்சிட்டோன்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகிறது இல்லைங்க நார்மலாக இந்த கலையும் கலையை மட்டும் நல்லா கட்டுப்பாடு பண்ணிட்டோன்னா மஞ்சளில் ஒரு தொந்தரவும் இல்லை அறுவடை கொ கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் இதுக்கும் சில கொஞ்சம் பவர் டில்லர் மாதிரிலாம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க அதை இன்னும் நான் ட்ரை பண்ணி பார்க்கல இப்போது இது வரைக்கும் வந்து பண்ணது வந்து போன வருஷம் பண்ணது வந்து மேனுவலாக தான் எடுத்தோம் ஒரு செடிக்கு நார்மலாக ஒரு எட்நூறு கிராம் அளவுக்கு உரிய மஞ்சள் வந்ததுங்க இதை வந்து நம்ம முதல் வந்து அறுவடை பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா பாயில் பண்ணுவோம் பாயில் பண்ணிவிட்டு அது ஒரு பதத்தில் அதை எடுத்துட்டு காய வை காய வைக்கணும் கிட்டத்தட்ட இருபது நாள் வெயிலில் காய வைக்கிறோம் நல்லா காஞ்சது பார்த்திங்கன்னா இப்போது முதல் நம்மளுக்கு ஒரு கிலோவாக இருக்கிற பச்சை மஞ்சள் வந்து காய வச்சு இருபது நாள் போ போட்டு எடுக்கும்போது இப்போ கடைசியில் பார்த்திங்கன்னா இருபது இரநூறு கிராம் தாங்க இருக்கும் இன்னும் அஞ்சில் ஒரு பாகம் நம்மளுக்கு நல்ல மஞ்சளாக கிடைக்கும் அதுக்கப்புறமா வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு பாலிஷ் பண்ணணும் பாலிஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம அரைச்சு நம்ம கொடுக்குறது வந்து அரைச்சி மஞ்சள் தூளா தாங்க கொடுக்குறோம் இந்த மஞ்சள் தூளா கொடுக்குறது எதுவுமே மண்டியில் போட்டால் நம்மளுக்கு வந்து இதே வந்து நான் மண்டியில் போட்டேன்னா ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் வருது அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி மஞ்சள் தூளா பண்ணி விற்கும்போது கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் நாலு லட்சம் வருங்க அதனால் எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே எங்களோடது வந்து நான் வந்து மண்டியில் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாலிசியில இருக்கேன் இந்த மாதிரி வந்து இந்த மஞ்சள் கிழங்கை வந்து நல்லா உணர்த்தி எடுத்த கிழங்கை வந்து பாலிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பவுடரை பண்ணுறது வந்து பவுடர் பண்ணுறது மட்டும் நம்ம வெளியில் கொடுத்து பண்ணுறோம் இந்த வெளியில் கொடுத்து பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா நான் இனிஷியலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் நம்ம பார்த்துட்டு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ணது ஒன்ஸு அந்த பவுடரை பண்ண பிறகு அது வந்து நம்ம நம்மளுடைய பிராண்டு நேம் இருக்குது நம்மளோட ப்ராண்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அதுக்கப்புறமா எஃப்எஸ்எஸ்ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறோம் ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஒரு மார்க்கெட்டிங் ஆங்கிள்லேயும் நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற ஆங்கிளில் தான் இதை ஃபைனல் ப்ராடெக்டாக எடுத்துகிட்டு போகிறோம் கஸ்டமருக்கு மரங்களுக்கு நடுவில் வந்து மஞ்சளுக்கு தேவை வந்து டான்ஸிங் ஷேடுங்க டான்ஸிங் ஷேடுனால் என்ன சொல்கிறாங்க ஒரு ஐம்பது வெயில் பட்டும் படாமையும் இருக்கணும் மீத நிழல் இருக்கணும் இப்படி இருந்தால் வந்து அதனுடைய டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறது நாங்கள் அனுபவப்பூர்வமாக உணர்ந்துருக்கோங்க நம்ம யார் யார்கிட்ட எல்லாம் மஞ்சள் கொடுத்தோமோ எல்லாருமே இந்த மாதிரி மஞ்சளினுடைய டேஸ்ட்டு வர இது இல்லை வரல நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை இதில் கையிலெல்லாம் பட்டால் கூட கழுவுனால் அப்படியே க்ளீனாக போயிடுறது பாத்திரத்தில் அடி பிடிக்கிறதில்ல அந்த மஞ்சள் இது நார்மலாக பிடிச்சிரும் அந்த மாதிரிலாம் ஆகிறதில்ல அது மாதிரி எந்த கஸ்டமர் வாங்கினாலும் திருப்பி ரிப்பீட்டடாக வந்து நம்மக்கிட்ட கேட்டு வாங்குறாங்க நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ப்ரைஸிங்கும் பண்ணுறோம் ஏன்னா சில பேர் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அஃபர்ட் பண்ணிட்டோம் நம்ம கிராமத்தில் கொடுக்குறது சீப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்ருக்கோம் இதை தவிர இந்த டான்ஸிங் ஷேடு இருக்கிறதுனால இது அதனுடைய குர்க்கமன் கண்டென்ட்டும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறோம் நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்து என்ஏபிஎல் அக்ரெடிட்டட் லேபில் டெஸ்ட் பண்ணுறோம் சென்னையில் அவங்களுடைய சர்டிஃபிகேட்டோட தான் வந்து ஏன்னா நான் சென்னையில் இருந்தப்போ ஆர்கானிக் ப்ராடக்ட் ஒன்று கூட வாங்கினதில்லை எனக்கு என்ன டவுட்டுன்னா இது உண்மையாகவே ஆர்கானிக்காக இதுக்கே நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை மடங்கு ஒன்று முக்க மடங்கு அதிகமாக விலை கொடுத்து வாங்கணும் நம்ம ஒரு வேளை ஏமாந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது அதனால் இந்த டெஸ்ட் சர்ட்டிஃபிகேட்டையே வந்து நாங்கள் அதில் வர நியூட்ரியன் வேல்யூவை அதில் ப்ரிண்ட் பண்ணுறோம் ப்ரிண்ட் பண்ணி தான் கொடுக்குறோம் அந்த இதில் அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இப்படி தான் இது வரைக்கும் வித்துகிட்டு இருக்கோம் ஸோ அந்த டெஸ்ட் சர்டிஃபிகேட்டை நான் யார் யார் வாங்குகிறாங்களோ அதெல்லாம் அனுப்புகிறேன் அவங்களும் வந்து இதை புரிஞ்சிக்கினா இந்த குர்க்கியூமன் வேல்யூ நல்லா இருக்குது ப்ளஸ் அதர் நியூட்ரியன்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அது மட்டும் இல்லாமல் எனக்கு இருந்த டவுட் மற்றவங்களுக்கு இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் யார் யாருக்கெல்லாம் விற்கிறோம் அவங்கள வந்து இங்கே நம்ம வயலுக்கு கூப்பிட்றேன் கூப்பிட்டு அழைச்சின்னு வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபது ஃபேமிலி வந்து பார்த்துருக்காங்க நம்ம வயலில் ஸோ ஒன்ஸ் கன்வின்ஸ் ஆகிட்டாங்க இவங்க நல்லா தான் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் வந்து எனக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்ததுன்னா நம்மளுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு இருக்கும் எங்கே இந்த ஒரு மூணை முக்கால் ஏக்கரில் இருக்கிற மரப்பயிரில் ஒரு ஒரு ஏழு விதமான மரங்கள் நட்டுருக்கோங்க எல்லாமே வந்து ஒரு பீரியடுக்கு அப்புறமா நல்ல ஒரு டிம்பர் வேல்யூ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மரங்கள் தான் நட்டுருக்கோம் எப்படின்னா தேக்கு மரம் ஒன்று தேக்கு நாட்டு தேக்கு குமிழ் தேக்கு மருது அப்படி ஏன்னா ஒரு இதில் ஒரு போர்ஷன் வந்து நிறைய தண்ணி நிற்கும் நிறைய மழை மழை காலத்தில் அந்த தண்ணியிலையும் வரணும் அப்படிங்கிறதுக்காக நீர் மருது நட்டுருக்கோம் அதுக்கப்புறமா மலை வேம்பு நட்டுருக்கோம் மலை வேம்பு அப்புறமா ரோஸ்வுட்டு செம்பரம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பரவாயில்ல வச்சுருக்கு இது ஒரு ஆறு வருஷம் பயிராக இருக்கு இப்போது சில இது என்னுடைய மெச்சூரிட்டி ஏஜ் வந்துருச்சு அந்த மரங்கள்லாம் எ எடுக்கலாம் எடுத்துகிட்டு வேறு எதுனா அது ஆல்டர்னேட்டாக அதே இடத்துல வைக்கிறதா வைக்கலான்றில் இருக்கோம் மரங்களுக்கு நடுவில் மஞ்சள் ஊடு பயிராக இருக்கிறது இல்லாமல் இந்த மிளகெல்லாம் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஷாலையும் அவர் அவர் அவங்களுடைய கிளாஸில் சொல்லியிருந்தாங்க அதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் வைக்க முடியல வரப்போகிற வருஷன்னாவது வைக்கலாமான் இருக்கேன் அதில் வந்து சில ஒரு ரெண்டு வெரைட்டி ஆஃப் மஞ்சள் வந்து நல்ல சமவெளியிலையும் நல்லா வருது அப்படிங்கிறது அந்த வெரைட்டியை தேடிட்டுருக்கேன் ஒன்ஸ் அது வந்ததுன்னா அதில் அதுலேயும் ஒரு இது அவுட்புட் எடுக்க முடியும் அதுவும் வந்து மார்க்கெட் பண்ண முடியும் நல்லா மார்க்கெட் பண்ண முடியுன்ற நம்பிக்கை இருக்குங்க இது வந்து பிடிஎஸ் டென் அப்படிங்கிற ரக மஞ்சள்ங்க நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு பேசிக்காக பார்த்தீங்கன்னா நாட்டு தான் முக்கியம் நான் நாட்டு பசுவில் வரக்கூடிய சாணம் கோமியம் இதுதான் பேசிஸ் ஃபார் இயற்கை விவசாயம் நம்மளோட இடுபொருளில் நான் வெளியிலேருந்து வாங்குறதில்ல எல்லாம் இந்த பசு மாடு வந்து நாட்டு மாடு நம்ம நம்ம வெரைட்டி இந்த நேட்டிவ் ப்ரீட் அப்படின்ற சொல்கிறது இங்கே வந்து துரிஞ்சல் மாடு அப்படின்றது இந்த துரிஞ்சல் மாடு வந்து நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு பசு வச்சுருக்கோம் அதிலிருந்து கிடைக்கிற சாணத்தை வந்து ஒரு எருக்குழியில் போட்டு நல்லா மக்குன பிறகு அதை எடுத்து ஊட்டமெற்றிய தொழு உரமாக மாற்றி நம்மளுக்கு இலைத்தழலாம் கிடைக்கிறது இங்கே ப்ளஸ் இந்த மஞ்சள் அறுவடை பண்ணும்போது குழைக்கக்கூடிய இலைங்க அப்புறமா சோகை கரும்பு சோகை இதெல்லாம் போட்டு ஊட்டமெற்றிய தொழு உரமாக பண்ணிட்டு பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணுறோம் இந்த ப நம்மக்கிட்டே பசு இருக்கிறதுனால வந்து நம்ம எங்கே வெளியேருந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்குது அதே மாதிரியே அஞ்சு அஞ்சு பசு போகிறோமா அப்படின்னு கேட்கலாம் கட்டாயம் வந்து ஊட்டமெற்றிய தொழு உரமாக இருக்கும்போது ஒரு பத் நான் சொன்ன மாதிரி பத்து டிப்பருக்கு பதிலாக ஒரு டிப்பர் போட்டால் போகிறோங்கிறப்போ நம்மளுக்கு அளவு உரம் கிடைக்கிறதுங்க ஜீவாமிரதம் இல்லாமல் இப்போ நான் வந்து பயோ திரு நவநீத ஐயா அவர்களுடைய கிளாஸ் மேட்டுப்பாளையம் நவநீத கிருஷ்ண ஐயாவோட கிளாஸ் அட்டென்ட் பண்ணதில் பயோடைனமிக் அக்ரிகல்ச்சர் அதனுடைய இரு இடுபொருள்கள் அப்படின்னு இப்போதைக்கு வந்து அது அதுக்கு வேண்டிய ஃபார்ம் இதெல்லாம் வாங்கி செய்யணும்னு பார்த்து அதுக்கு வேண்டியது பொருளெலாம் வாங்கி வச்சுருக்கேன் ஆனால் வந்து மழை கண்டினியூஸாக ஒரு ஆறு மாதமாக மழையாக இருந்ததுனால என்னால் பண்ண முடியல ஆனால் இப்போதைக்கு வந்து ஈடுபொருள்ல திரு சதீஷ் சங்கர் அப்படின்னு இருக்காரு திரு சிவசங்கரண்ணையா சிவா ஆர்கானிக் குரூம் குரூப்பில் இருக்காங்க அவங்க கிட்டேருந்து நவநீத கிருஷ்ணன் அவங்ககிட்ட இருந்து அவர் வாங்கி நம்மளுக்கு கொடுக்குறாரு இதை கூட மஞ்சளுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணி இந்த வருஷம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம் போன வருஷம் பயோடெமிக் அக்ரிகல்ச்சர் பற்றி எனக்கு தெரியாது இந்த வருஷம் பண்ணியிருக்கோம் இது இல்லாமல் இந்த மஞ்சள் பயிர் வைக்கிறதுக்கு எனக்கு முக்கிய நோக்கம் ரெண்டாக இருந்தது ஒன்று வந்து இந்த இடத்த வந்து மரத்துக்கு நடுவு இருக்கிற இடத்த கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணுங்கிறது ஒன்று ரெண்டாவது வந்து இப்போது நிறைய மக்கள் வந்து நோய்பட்டிருக்கு படுறாங்க கேன்சர் மூலமாக அஃபெக்ட் ஆகிற அஃபெக்ட் ஆகிறாங்க அந்த கோவிட்லேயே நம்ம பார்த்தோம் கோவிட் நைன்டீனுக்கு வந்து மஞ்சள் வந்து ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக இருக்குது அப்படிங்கிறது இது இப்போது இந்த மாதிரி பயிர் வைக்கிறதுல எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி